எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் சரிங்க, மொத்தமா நீ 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 கீழே போட்டு உங்க பழைய டிவியை உடச்சிட்டீங்க அப்படின்னாலும் சரிங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல நாற்பது இன்ச் டிவியை வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு இன்ச்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நூறு இன்ச் டிவி வரைக்குமே வந்து இவங்க ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுங்க நார்மல் டிவி வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு இன்ச்ல நீங்க ஸ்மார்ட் டிவி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூல நார்மல் டிவிங்க, சிசிடிவி கேமராவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இங்க மேல பார்த்த தேர்ட்டி டூலே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து smart T V, O T T apps எல்லாமே வந்து இதுல உங்களுக்கு வந்துருங்க. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்க வீட்டில் ஓடாத கண்டிஷன்ல இருக்கிற டிவியை நீங்க கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொடுத்துட்டு நாற்பது inch smart T V full H D T V வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். உங்ககிட்ட டிவியே இல்ல, பழைய டிவியே இல்ல அப்படின்னா இந்த டிவியை பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நாற்பது இன்ச் டிவியை வந்து உங்க வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஸோ அடுத்தது இது வந்து நாற்பத்தி மூணு full H D T V smart T V தான், பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த ஹோம் தியேட்டர் அப்படி இல்லைன்னா மேல இருக்கிற இந்த ஸ்டெபிளைசர்ல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இந்த ரெண்டுமே எனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவியை உங்க வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஃபார்ட்டி த்ரீல ஃபோர் கே டிவி இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய். ஹோம் தியேட்டர் அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டெபிளைசர் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். மேல இருக்கிறது நல்ல பாக்கிறதுக்கே பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான டிவிங்க. ஐம்பது இன்ச் டிவி, அதாவது ஐம்பது இன்ச் ஃபுல் ஹெச்டி டிவி எப்போதுமே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்க பிரைஸ் வந்து வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது இன்ச் டிவி. இதுலயே வந்து ஃபோர் கே இருக்கு. ஐம்பது இன்ச் ஃபோர் கே இருபத்தி மூணாயிரம் ரூபாய். ஐம்பது இன்ச்ல வந்து வெப் ஓஎஸ் அப்படி இல்லைன்னா கூகுள் ஓஎஸ் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ஓஎஸ்ல நீங்க டிவியை வந்து ஐம்பது இன்ச்ல வாங்கணும், அது வந்து ஃபோர் கேல வரும். அதோட பிரைஸ் வந்து இருபத்தி அஞ்சு. இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிப்டி ஃபைவ் இன்ச்சுங்க. ஹால்ல நீங்க இதை மாட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்குங்க. Fifty five inch Android smart டிவிங்க, four K TV. இதோட பிரைஸ் வந்து டுவெண்ட்டி செவன் தௌசண்ட். ஓகேவா? இதுலயே வந்து கூகுள் ஓஎஸ் டிவி இருக்கு, ஓஎஸ் டிவியுமே இருக்கு. அதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாம இவங்க கிட்ட sixty five, seventy five, hundred inches வரைக்குமே இவங்க கிட்ட ஆர்டர் பேசிஸ்ல வந்து அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம தேர்ட்டி டூல வந்து நார்மல் பார்த்திருந்தோம், ஸ்மார்ட் பார்த்திருந்தோம். வெப் ஓஎஸ் டிவி பதினோராயிரம் ரூபாய்க்கு வந்து thirty two inch web O S T V வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தேர்ட்டி டூல வந்து கூகுள் ஓஎஸ் டிவியுமே இருக்கு, பத்தாயிரம் ரூபாய். தேர்ட்டி டூ இன்ச் கூகுள் டிவி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது வந்து ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீல வெப் ஓஎஸ் டிவி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஆஃபர்ல கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு தேவையான ஸ்மார்ட் டிவியை உங்க வீட்டுக்கு நீங்க வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுக்கு வந்து டிவியை இந்த மாதிரி வால்ல மாட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க காசு கொடுத்தா போதும். அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ரூபாய் கூட பணம் கட்ட தேவையில்லை. எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்க வீட்டுல கொண்டு வந்து இந்த மாதிரி மாட்டியுமே கொடுத்துருவாங்க. ஓ தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டிவியை நீங்க வாங்கிக்கோங்க. பை.